அனைவருக்கும் வணக்கம். அறுபது வயது நிரம்பிய பக்தர்களை முருகனின் அறுபடை வீடுகளான thirupparankundram, Thiruchendur, Palani, swamimalai, Thiruthathi, Pazhamuthirsolai ஆகிய திருக்கோவில்களுக்கு பேருந்து மூலம் அழைத்துச் செல்லும் திட்டம் ஒன்றை தொடங்கி இருக்கிறதாம் இந்து சமய அறநிலையத்துறை. இதன்படி முதற்கட்டமாக இருநூற்றி ஏழு பேர் முருகனின் அறுபடை வீடுகளுக்கு செல்கின்றனராம். இங்கு தனி நபராக சென்றால் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுமாம். ஆனால் இந்த அரசு முறை பயணத்திற்கு பதினைந்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய் மட்டும் போதுமாம். அதையும் தமிழக Dravida model அரசே மானியமாக ஏற்றுக்கொள்கிறதாம். திட்டத்தை நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் அதற்கான செலவின கணக்கு தான் நம்மை அதிர்ச்சி அடைய வைக்கிறது. பொதுவாக அறுபடை வீடுகளுக்கு ஒரு பக்தர் செல்ல வேண்டும் என்றால் திருத்தணியில் தொடங்கி Thiruchendur இல் முடிக்கலாம். இடையில் சுமார் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு பயணியை திருத்தணியில் ஏற்றி திருத்தணியிலேயே இறக்கிவிட வேண்டும் என்றால் அதிகபட்சமாக இரண்டாயிரம் கிலோமீட்டர் வருகிறது. இப்போதெல்லாம் நல்ல தரமான ஏசி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன எனும் நிலையில் இந்த இருநூற்றி ஏழு பேரையும் ஐந்து பேருந்துகளில் அடக்கிவிடலாம். இதுபோன்ற பேருந்துகள் கிலோமீட்டருக்கு வாடகையாக ஐம்பது ரூபாய் வரை வாங்க வாய்ப்பிருக்கிறது என்றால் மொத்தம் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தான் வருகிறது. அப்படியானால் ஐந்து பேருந்துகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய். இரண்டு நாட்களுக்கு மூன்று வேளை இருநூற்றி ஏழு பக்தர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது உணவு பொட்டலம் தேவைப்படுகிறது. ஒரு பக்தருக்கு ஒரு நாள் உணவு செலவு ஐநூறு ரூபாய் என்றால் மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய் தான் வருகிறது. ஆக பேருந்து வாடகை ஐந்து லட்சம், உணவு இரண்டு லட்சம் என மொத்தம் ஏழு லட்சம் தான் செலவாகிறது. ஆனால் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது அரசு. மீதி இருபத்தி ஆறு லட்சத்திற்கான கணக்கை P T R Palanivel Thiagarajan ஒருவேளை பின்னாளில் சொல்லக்கூடும். அதுவரை எம்பெருமான் முருகன் தான் நம்மை காப்பாற்றணும். நன்றி.